Hello guys, good afternoon. நான் உங்களை Akshita Karthik. அண்ட் இன்றைக்கி வந்து எந்த மாதிரி ஸ்டைல் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்த காட்டன் சாரியில் வந்து லோ ஹிப் சாரி வந்து வேர் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு காட்டன் சாரீ தான் வந்து உங்களுக்கு வந்து லோ ஹிப் சாரீ வந்து எப்படி வேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அண்ட் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து நல்லா பியூர் காட்டன். இது வந்து நல்லா வேர் பண்ணுறதுக்கும் ஓவராலாக வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் நமக்கு வந்து பியூர் காட்டன் இது. அண்ட் கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷேடே ஆகாது. அப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு ஷேடு இது ஆகாது. அண்ட் வேர் பண்ணுறது வந்து அதே மாதிரி இந்த பார்டர், இது இந்த பார்டருமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து இந்த கலருக்கும் இந்த பார்டருக்கும் வந்து எனக்கு ரொம்ப எடுப்பாக நல்லா இதாக இருக்கும். பார்த்தாலே தெரியும். இது லைட்டாக வந்து வாடாமல்லி கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் கீழே வந்து நல்ல ஒரு ப்ளூ கலரில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து நல்லா அதை வந்து சொருகிட்டு நல்லா இருக்கும். இது இந்த ஒன் சுற்றினோடனே பார்த்தோன்னே உங்களுக்கு எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து இது வச்சுக்கலாம் பிளேட்டு முந்தைக்கு. நான் வந்து ஓரளவுக்கு சின்னதாக வந்து இது பண்ணியிருக்கேன். இதில் நல்லா அயன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னும் போது நல்லா அழகாக வந்து லுக்கு விழுகும். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து நமக்கு வந்து நல்ல பார்டர் இது வந்து ஒன்று போல் வந்து இதாகும்.
அதுக்கப்புறம் சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த சேரீலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மடி சாரி இந்த மாதிரிலாம் நம்ம வந்து வேர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த டைப் ஆஃபில் அந்த துணியோட குவாலிட்டி இது இது இருக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் வந்து என்கிட்ட அந்த அளவுக்கு இருக்காது காட்டன் இது. பட் எடுக்கிறேன் அப்படின்னும் போது இந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து பின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பிளேட் எடுக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒன்றோட இறக்கமாக அழகாக தெரியுதா உங்களுக்கு? இந்த பார்டர் லைன் வந்து நமக்கு இந்த இதை வந்து நம்ம கீழே இந்த இடத்துல பின் பண்ணனால அண்ட் வந்து இந்த டிசைன்ஸ் வந்து கரெக்டாக உன்னோட அழகாக நீட்டாக வந்து நமக்கு தெரியும். இது நல்லா வந்து ஒரு உங்களுக்கு வந்து இது Cotton Saree இது, பட் ஆனால் ஒரு பட்டு சாரீ லுக்கில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா காட்டும். அந்த லுக்னஸ் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியும். ஓகே காஸ், இந்த லுக் வந்து எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி ஸ்டைலில் வந்து வேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay guys, bye.